அங்க முன்னு ஊத்தி இருக்கிறதுல பாருங்க.
காணாம வந்துடும்.
Live live live
இப்படி ஊத்த விட்டால் இப்ப காணாம தான் இருக்கும்.
கூட ஊத்தாதீங்களேன். இங்க அந்த இது கூட போயிட்டு உதாருங்க ஊத்திடு.
ஓ
ஓ
இல்ல இல்ல, அது இங்கால என்ன?
இல்லடா.
சரி காணும்.
live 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 live.
வழி இல்லை.
காணு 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 மக்கா காணு.
அதை ஊத்தி பழகுறாங்களுக்கு கடைசியா தான் கொடுக்குறது.
கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சு கொஞ்சம் ஒரு காட்டுங்களேன். நம்மள ஏதாவது ஆட்டுங்க.
என்ன செய்றீங்க?
என்ன சுத்துங்க, ஏன் ஆயிக்கல?
அதுக்குள்ள சும்மா
அண்ணா நான் நிக்கிறேன் 7 மணி வரை.
மாவுல பட விடாதீங்க கரண்டிய.
நீங்க செய்யறது பெட்டர் வைக்க. அங்க பாரு.
அக்கா ஜுவன்சி கொஞ்சம் பொருடா, கொஞ்சம் பொற.
திவ்யா, நீங்க டக்குன்னு ஊத்துங்க, கட்டியாது. இல்லையா சைட்ல இல்லாட்டியும் இந்த மேல வர்ற மாதிரியாச்சும் ஊத்துங்க.
இது அப்படி எங்கெல்லாம் தூக்கிட்டாங்களே.
இல்ல இங்க ஒரே மாதிரி
இல்லாட்டி ஒன்று செய்வோம், ஃபுல்லாக டிப் பண்ண தேவையில்ல. காவசி மட்டும் டிப் பண்ணும்போதும்
ஆனாலும் கூட போயிடுமே அதுல. உதர்னு டக்குன்னு கலரை பார்த்தா.
நான் அந்த சாக்லேட் தனியாக போட்டி தனியாக அப்படி
ம் இவ்வளவு சாக்லேட்
மிஞ்சினது அது 300 கிராம்.
நல்ல காலம் நல்ல காலம் இவ்வளோ மிஞ்சிச்சு. ஃபுல்லா வேணுமெண்டா வீட்டை வேண்டி செஞ்சு பாக்கட்டு.
இப்பவே கட்டி ஆயிட்டு, இப்பவே கட்டி ஆயிட்டு.
இப்படி இப்படி
அந்த நடுவு முதலாவது செய்தது கட்டி ஆயிட்டு.
மோனிட்டர்
இப்படியே தானே வைக்க போறாங்க. அந்த நடுவுல ஊத்தி இருக்கிறது.
மோனிட்டர் அங்க வரைக்கும் நான் ஓடிடுவேன் தூக்குறதுக்கு.
அவள் அப்பவே பிளான் பண்ணிட்டா நடுவுல குத்தி இருக்கிறது.
நான் வீட்டுக்குள்ள போய் நிப்பேன் அப்படி வாசலை பிடிச்சிட்டு.
திருப்பி கொண்டு வைக்கணும்.
இது எங்கட சரியா நாங்க கொண்டு போயிடுவோம்.
வீட்டை தூக்குங்க. டம்மி கொண்டு வந்தால் வீட்டை தூக்குங்க.
நான் பாய் பாய் எடுப்போம்.
அதுலயும் ஷேரா
சரி பரவாயில்ல, நானே எடுக்கிறேன்.
டம்மிய மட்டும் மட்டும் மேல இருக்கலாம் எங்களுக்கு.
ஏ அதுல ஊத்தினா எல்லாம் எங்களுக்கு தான்.
அந்த கதையெல்லாம் இல்ல.
அது என்னண்டு நாங்க எங்கட பிரச்சனை.
நோ நோ.
இப்படியே கொண்டு வச்சுட்டாலும் கொண்டு வந்துருக்கா.
இல்ல தேவையில்ல, பிரச்சனை இல்ல.
யார் அது?
உங்களோட கதைகள் என்ன?
லாவணி இங்க இருந்து போற டம்மி எங்கட எப்படி அதுக்காண்டி தான் நிக்கிறேன்.
நாங்க கேக்குக்காக நிக்கல டம்மிக்காக.
நிக்கல, அது கொண்டு போய்
நான் போயிட்டு ரெஜிஸ்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுவேன்.
டீச்சர் இல்லையே டம்மி, அதான் வாங்கல.
டீச்சர் ஃப்ரிட்ஜ்ல வைக்க வச்சா கொஞ்சம் டக்குன்னு கட்டி வீட்டுக்கு கொண்டே வச்சு போட்டு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா சாப்பிடுங்க. வீட்டை கொண்டு வச்சு போட்டு
உங்களை யாருமே கொண்டு போக வேணாம்னு சொல்றோம், கொண்டு போங்க.
கடைசியா
மாவும் கொஞ்சம் இதாகும். அப்ப
கடைசியா டிப் பண்றது எனக்கு தான் வேணும். மாத்தி குடுத்தீங்கடா அழுதுடுவேன்.
இல்ல காணாது.
கடைசியா பண்றதுக்கு கூட போடுங்க பிங்க் கலர்.
துடைச்சு தான் எடுக்கணும், வச்செடுக்க
கடைசியா டிப் பண்றாவைக்கா சரியா?
அது கூட வந்தாலும் சரி, இல்ல மாவு
கடைசியா
என்ன துடைச்சு எடுக்கிறது எனக்கு
வந்தாலும் சரி.
இல்ல வந்தாலும் சரி, கடைசி
ஒன்றும் இல்லாம இருந்தாலும் சரி.
அப்ப கம்பு குச்சியை கொடுங்க. அத
சந்தியாக்கா
ஓ முடிஞ்ச
டைம் கொஞ்சம் முடியா பார்க்கணும்.
சைட்ல குத்தலாம் தானே?
கட்டியா அது
குயிக்கா.
இங்கேயே இறுகி கொண்டு இருக்குது.
கடனால அந்த ஒயிட் சாக்லேட் சாப்பிடல டீச்சர். டெய்ரி மில்க்ல ஒரு ஒயிட் சாக்லேட் பேர் சொன்ன கடனாளா இருக்கு வீட்டு காட்டிச்சு போட்டு கொடுத்து.
நல்ல சாக்லேட் வேண்டாம் என்ன? அது ஒரு டேஸ்ட் இருக்கு தானே, சாக்லேட் ஒரு டேஸ்ட் இருக்கு.
ஓ, வறுமையா இருந்தா 300 கிராம் சாப்பிட்டு
அது திரிஞ்சு வந்துட்டு வேற வேறையா.
எல்லாரும் சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு.
எனக்கு இப்ப எனக்கு காணும்.
ஒரு மாதிரி நீ சொன்ன நான் சாப்பிடும்போது என்ன சொன்ன?
நீங்களும் கொண்டு போய் கழுவிட்டீங்களா? அச்சோ, சாரி அப்பா, நான் சொன்ன கதையில ரூம்ல சாப்பாட்டையும் விட்டுட்டேன். 5:22.
அண்ணா சொன்ன மாதிரி யாருமே
காலும் வலிக்குதே.
மூன்று கேக்குக்கு கேள்வி கேட்கல.
ம்,
மூன்று கேக்கையும் சேர்த்து கேள்வி கேட்கறப்ப வார கிழமை எல்லாரும் தடவி தடவி தட்டி தட்டி ஓடி வாங்க.
ஓ, வீட்டை போனோடனே ஒரு அளவு ஞாபகம் வருது இல்ல, எப்படி இப்படிதான் தூக்கணும் போல இருக்குது.
கேள்வியெல்லாம் கோப்பா வந்து நானும் அழுதுருவேன்.
அதைத்தான் சொல்றேன். நேற்றும் கேட்கல, இண்டையான் நேற்றையான் எல்லாம் சேர்த்து வார கிழமை கேக்கு.
செய்யும் போது அளவெல்லாம் ஞாபகம் இருக்குதல்ல, அது திரும்ப எந்த கேக்கு என்ன அளவு ஞாபகம் வருது இல்ல.
நேற்று என்ன கேக் செய்யறோம்? நேற்று என்ன கேக் செய்யறோம்?
ஜீப்ரா.
ஓ, கொப்பியை தூக்கி தூக்கி தான் தெரிய வேண்டியதா இருக்கு.
செய்து பழகிட்டு விட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அடிக்கடி செய்து பழகிட்டு தான் வரும்.
ஐயோ, இப்ப யாரும் சொல்லி சொல்லி விட்டுறாங்க கேள்வி உண்டு. இப்ப இந்த ஒரு 7 மணிக்கு விடுவா கேள்வி கேள்வி.
ஆனா மோஷனாட்ட கேள்வி.
அண்ணா சி, அக்கா, ஆண் பெண் பாலும் வித்தியாசம் விளங்குது இல்ல.
யாருக்கு என்னலையா?
எனக்கு
நான் என்னல வழங்குது? அவர் என்னடா கராத்தே பலரன்று, நீ என்னடா ஆண் பெண்.
நீங்க அப்பப்ப ஆம்பளை பிள்ளையா இருக்கீங்க, அப்பப்ப பொம்பளை பிள்ளையா இருக்கீங்க, அதான் வித்தியாசம் விளங்குது.
யாரு நம்மட அந்த டீச்சரை மாலை கூப்பிடு. ஜுவான் என்ன டீச்சர் உங்களோட?
ஜுவேனியா.
ஜுவேனியா ஓட அஞ்சு ஓட. அவள் ஆசைப்பட்டவள் தான் 26 வந்தவளை நான் அந்த மாதிரி எடுத்தேன்.
அப்ப எப்படி அக்காட ஃபேஸ காட்டாம லைவ்ல
கடைசி அதுக்குள்ள போட்டு முக்கி எடுத்தா சரி. ஓ.
இந்த இதுல கொஞ்சம்
ஏன் அனுப்புறீங்க சும்மா? அக்காட முகம் விளங்குது லைவ்ல.
அள்ளி விட்டு எல்லாம் அதுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுங்க.
உனக்கு தான் அந்த சாக்லேட் போடு.
எங்கடா அந்த கடைசி?
அக்கா அக்கா, இந்த ஒன்றுலயே எல்லாத்தையும் போடுங்களா? அந்த கடைசியில ஒண்ணும் போடாதீங்க, அந்த கடைசியில ஒண்ணும் போடாதீங்க. அதை அவைக்கு, அதை அவைக்கு, அதை அவைக்கு.
என்ன இங்க கொலவரி?
கடைசியில ஒண்ணும் போடாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், கெஞ்சி கேக்குறேன். அக்கா, இந்த முன்னுக்கு போடல, முன்னுக்கு போடல, முன்னுக்கு போடல. வச்சிடுங்க, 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 வச்சிடுங்க.
ஆ.
உனக்கு தான் கடைசி பாரு. இப்ப மா உருண்டை தாரு.
ஒவ்வொரு பாரந்து குடிச்சுட்டா உள்ள போயிருமா கலண்டு. அதான் மொத்தம் நான் சொன்னவ.
அப்படியே வைங்க அக்கா. இந்த ரவுண்டுக்கு போடுங்க. அது மா உருண்டை.
கையில
ஐயோ, ஏ அக்கா, இதுல ப்ளீஸ் கொஞ்சமா போடுங்க அக்கா.
இதை அதுக்குள்ள உருட்டி எடுத்துருவோமா?
ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா.
இதுல படாத கொஞ்சம்
அவ்வளோங்கானு மத்தது தாங்க ஊத்துவோம் மண்ணுக்குள்ள.
மண்ணுக்குள்ள ஊத்துவோம் பாடி.
அவைக்கு மா உருண்டை தான் கொடுக்கறது.
அதுல இதுல டச் அப் பண்ணி விடுங்க கொஞ்சம்.
புத்திய காட்டுது.
இல்ல ஊத்தங்க வேற.
இது என்னதுக்கு?
அதான் டச் அப்.
நக்க தானே போறீங்க இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்களா?
சும்மா கொட்ட போது நிலத்துல.
அப்படியே கரண்டி
என்னைய ஒட்டி பிடிக்க நினைக்கிறேன்.
ஒட்டி பிடிக்குமா அது? அது உங்களை மாதிரி கல் நெஞ்சம் இல்ல, அதை ஒட்டி பிடிக்கும்.
எனக்கு கல்யாணம் பண்ணி
அக்கா கீழே போடிங்கப்பா. பாத்தீங்களா டச்ச வேலையை காட்டுது.
அந்த அதை டச் அப் பண்ண போனா இது டச் அப் ஆயிரும் போல.
அதான் சொல்றேன், சும்மா இருங்கோ.
இங்க அங்க அங்க ஊத்துதண்டு எடுத்தா இங்க இருந்து இழுக்கிறது அங்க.
அதை நீ ஊத்தி என்ன செய்ய?
இறைவா சுத்தமா
அங்கெல்லாம் கிண்ணம் வராது. அப்புறம் டம்மி அணியா போயிடுமே. டம்மி அணியா போனா காசு
இது என்ன பெரிய டம்மி? அது ஆல்ரெடிமே டேமேஜ்ல கிடக்கு.
காசு இல்லாம ரெண்டு வந்தாங்க.
ஆல்ரெடி பாதி பாதி எலி கடிச்சு தான் கிடக்கு.
ஐ டம்மி டம்மி and already full டேமேஜ்ல கிடக்கு. டம்மி என்று கத்தி கொண்டு
உன்னை கொண்டு வர சொல்லுங்க சரியா?
டம்மி அவே டம்மி.
இங்க ஒரு ஆள் ஊத்துறதுல வேலை பார்க்கறது சரியா சரியா.
சாரி சாரி, உன்னைய பத்தி தான் எங்களை பெருமையா கதைக்கிற டீச்சர்.
கீழே கீழே எல்லாம் லைவ் லைவ் ஒரு கத்து.
ஒரு நக்கட்டு நக்கட்டு நக்கட்டு. ஆ அக்கா நக்கு, அக்கா நக்கு. ஆ ஆ காணு காணு காணு, விடுங்களேன், விடுங்க நக்கு. ஏ இல்ல இல்ல, நான் வீடியோ லைவ் அப்ப லைவ்ல இந்த விசர் கூத்து காட்டேடுமா எனக்கு உங்களை மாதிரி.
அவ்வளவு கதைக்கிறீங்க.
அவ நக்க வச்சா லைவ்ல எடுக்கு. அண்ணா வாங்களேன். லைவ்ல அச்சா.
சார் நல்லா இருக்கா? எல்லாம் பார்த்துட்டீங்களா? நன்றி இன்றைக்கு வந்ததுக்கு.
ஆ நல்ல நல்ல உங்கட நாங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்கலண்ணா, ஃபீல் பண்ணாதீங்க, அது உருகிட்டு.
நேவிக்காரங்க ஆமிக்காரங்க தெருவில்
என்ன இவன் நக்குறா இல்ல?
அவன் லைவ் ஆன் பண்றதுக்கே வெயிட் பண்ணி கொண்டிருக்காள். எங்க
எனக்கு தெரியும் இந்த விஷயம்.
இது எப்படி இருக்குது?
வழியே போகுது.
அங்க அப்பப்பா
யாரும் எடுக்காதீங்க. இடத்துல இருந்து டீச்சர் தான் கொடுங்க.
ரெண்டு எக்ஸ்ட்ரா.
யாரு? அப்பா வரீரா?
26.
My father come.
நாங்க எல்லாருக்கும் தான் வச்சுனாங்க.
My father, father.
அங்க அங்க
26 என்ன?
ஏ தருவோமாப்பா, கதிரை உடைக்காய்ங்க.
ஓ அப்பா
22. இந்த கோவத்துல கதிரையெல்லாம் உடைக்காங்க.
22 பேர் வந்தது.
சரி மேலால் போட்டீங்க.
அம்புலாமுங்க
கம்மி அணிதா போகுது.
4 எக்ஸ்ட்ரா இருக்கு.
எனக்கு காட்டணும் நிறைய.
அண்ணா நிலாவை தாண்டி சொல்லிட்டு டம்மிக்கு பொறுப்பான அனுப்பி விடுமா. நக்கு நக்கு
டீச்சர் தெரியுற யூடியூப்ல போகுது.
நக்கிய தருணம்.
வச்சுக்கொண்டு மாலையில.